Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது 4 BHK ஹவுஸுங்க. இதுதாங்க அந்த ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூ அண்ட் எலிவேஷனுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மேம்பாலம் அருகில் விவேகானந்தா நகரில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. டூ வீலர் பார்க் வசதியும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடிமேட் காம்பவுண்டு போட்டிருக்காங்க செங்கல்ல. செட்பேக் ஏரியாவும் இருக்குதுங்க உங்களுக்கு ஃப்ரண்டில். இது ஃப்ரண்டேஜுங்க. இது ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த வீட்டோட சதுரடி பார்த்தீங்கன்னா 20 அடி அகலமும் 60 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. கிளாஸில் வச்சா டபுள் கபோர்டும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 62 லட்சங்க. நெகோசியபிள் தாங்க. இது ஒரு ரூமுங்க. ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு மேலே லாப்ட் வசதி, பெரிய பெரிய விண்டோ எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 4 BHK ஹவுஸுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 BHK, first ஃப்ளோரில் 2 BHK ஹவுஸுங்க. இது ஒரு ரூமுங்க. இந்த ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுனா கபோர்டு, யார் வெளில போகிறது நல்லா பெரிய விண்டோ, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 10 சதுரமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 10 சதுரமும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் டைல்ஸு, யார் வெளில போகிறது விண்டோ, மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுனா லாப்ட் வசதி எல்லாம் கொடுத்துருக்காங்கங்க. இந்த வீட்டோட திசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனங்க. இது பேக் சைடுங்க.
பேக் சைடு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்காங்கங்க. இது உங்களுக்கு காமன் இண்டியன் டாய்லெட்டுங்க. ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ வசதியும் இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத் வசதியும் இருக்குதுங்க செப்பரேட்டாக. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா இடம் விட்டு கட்டியிருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இது இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. குடியிருப்பு பகுதிங்க ஃபுல்லாக. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூமு, கிச்சனு, ஹால் இருக்குதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஏஜென்சிக்கு ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்கங்க உங்களுக்கு. இது ஹாலுங்க. ஹால்லேயும் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு, பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு ரூமுங்க. இப்போதைக்கு ஏஜென்சிக்கு ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்கங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 BHK, first ஃப்ளோரில் 2 BHK இருக்குதுங்க. டோட்டல் 4 BHK இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு common Indian toilet, separate bathroom கொடுத்துருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இது டெரஸுங்க. வெதர் டைல்ஸு பதிச்சிருக்காங்கங்க. நல்லா காற்றோட்ட வசதியோடு இருக்குங்க அந்த ஹவுஸு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக பில்டிங் தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கங்க. பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.